வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்புச் செய்திகள். டித்வா புயலால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு. டித்வா புயலால் அழிவடைந்த தென்னை மரங்களுக்கு இழப்பீடு. ஆஸ்திரேலியாவில் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் பன்னிரண்டு பேர் பலி. இனி விரிவான செய்திகள். நாட்டில் ஏற்பட்ட டித்வா சூறாவளியால் தென்னை மரங்கள், தென்னை மரக்கன்றுகள் அழிவடைந்தமைக்கு விவசாயிகளுக்கு தலா பத்தாயிரம் ரூபாய் இழப்பீடு வழங்க அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. இந்த பேரழிவால் தென்னை தொழில் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் இழப்பீட்டு செயல்முறையை எளிதாக்குவதற்கு பொதுமக்கள் பொருத்தமான தகவல்களை சமர்ப்பிக்குமாறு தென்னை பயிர்ச்செய்கை சபையின் தலைவர் சுனிமல் ஜே கொடி கேட்டுக்கொண்டுள்ளார். கனமழையால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக கிளிநொச்சியில் உள்ள தென்னை பயிர்ச்செய்கை சபையின் விதை தேங்காய் நாற்றுகளில் ஏராளமான தென்னை மரக்கன்றுகள் மூழ்கி அழிவடைந்ததாகவும் அவர் குறிப்பிட்டார். நிலச்சரிவு மற்றும் வெள்ளத்தால் அழிக்கப்பட்ட மரங்களுக்கு பதிலாக எதிர்காலத்தில் புதிய தென்னை மரக்கன்றுகளை மீண்டும் நடவு செய்ய திட்டமிட்டுள்ளதாக ஜெயக்கொடி மேலும் கூறினார். இதேவேளை சூறாவளி மற்றும் வெள்ளத்தால் தென்னை சார்ந்த தொழில்களுக்கு ஏற்பட்ட சேதம் தோராயமாக ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஆறு மில்லியன் ரூபாய் என மதிப்பிடப்பட்டுள்ளதாக தென்னை அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. அத்துடன் இதுவரை தென்னை சார்ந்த எண்பத்தி ஏழு தொழில்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் சீரற்ற வானிலையால் ஏற்பட்ட அனர்த்தத்தினால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அறுநூற்றி நாற்பத்தி மூன்றாக அதிகரித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அனர்த்த முகாமைத்துவ நிலையம் இன்று காலை ஆறு மணிக்கு வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மேலும் நூற்றி எண்பத்தி நாலு பேர் காணாமல் போயுள்ளதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நாட்டில் நிலவிய அதிதீவிர வானிலையால் இருபத்தி ஐந்து மாவட்டங்களும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதனால் மூன்று லட்சத்தி தொண்ணூத்தி ஓராயிரத்தி நானூற்றி ஒரு குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த பேரிடரால் நாடளாவிய ரீதியில் பாதிக்கப்பட்ட இருபத்தி மூவாயிரத்தி நாற்பத்தி ஒரு குடும்பங்களை சேர்ந்த எழுபத்தி இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோரு பேர் பாதுகாப்பு மத்திய நிலையங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் இந்த அனர்த்தத்தால் ஆறாயிரத்தி நூற்றி அறுபத்தி நாலு வீடுகள் முழுமையாகவும் ஒரு லட்சத்தி பன்னிரெண்டாயிரத்தி நூற்றி பத்து வீடுகள் பகுதியளவிலும் சேதமடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இனி வெளிநாட்டு செய்திகள். ஆஸ்திரேலியாவின் சிட்னியில் உள்ள போண்டி கடற்கரையில் இன்று மதியம் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் துப்பாக்கிதாரி உட்பட பன்னிரண்டு பேர் கொல்லப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
துப்பாக்கிச் சூட்டில் சுமார் பதினோரு பேர் காயமடைந்துள்ளதாகவும் அவர்களில் இருவர் காவல்துறை அதிகாரிகள் எனவும் வெளிநாட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றன. துப்பாக்கிச்சூடு நடத்திய மற்றையொருவர் காவல்துறையின் பிடியில் இருப்பதாக கூறப்படுகிறது. துப்பாக்கிச்சூடு நடத்திய சந்தேக நபர்களை காட்டும் காணொளிகள் தற்போது சமூக ஊடகங்களில் பரவி வருகின்றன. இந்த தாக்குதல் சிட்னியில் யூத சமூகத்தை குறிவைத்து நடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.